Hi friends, welcome to Aashi Cooking. இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ரெசிபி என்னென்னா, கல்யாண வீடுங்களில் செய்யக்கூடிய தக்காளி ஜாம். வாங்க வீட்டிலேயே இது டேஸ்ட்டாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு தக்காளியை வேக வச்சு எடுத்துக்குவோம். தக்காளிலாம் வெந்ததும் அது தோலை எடுத்துட்டு அதை ஒரு மிக்சியில் போட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு பல்ஸ் மட்டும் கொடுத்து எடுத்துக்குவோம். நைஸாக அரைச்சிட வேண்டாம். இப்போ ஒரு கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்குவோம். நெய் நல்லா சூடானதும் அது கூட முந்திரி திராட்சையும் சேர்த்துக்குவோம். சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்குவோம். முந்திரியும் திராட்சையும் நல்லா கலர் மாறுற அளவுக்கு வறுத்துக்குவோம். இப்போ கலர் சேஞ்ச் ஆனதும் அது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளியவும் சேர்த்து எடுத்துக்குவோம். சேர்த்து ரெண்டையும் மிக்ஸ் பண்ணிக்குவோம். இப்போது கலருக்காக நான் ஃபுட் கலர் சேர்க்குறேன். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிடுங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். நான் ரெண்டு குழிக்கரண்டி சுகர் சேர்க்குறேன். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் சுகர் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு சால்ட் சேர்த்துக்குவோம். அப்போ தான் இனிப்பு சுவை அதிகமாக தெரியும். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த தக்காளியில் இருக்க தண்ணியெல்லாம் நல்லா கெட்டியாகி வற்றி வரணும். அவ்வளோதான். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வற்றி வந்திருக்குன்னு. இப்போது நம்மளோட தக்காளி ஜாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. செம்ம டேஸ்டியாக எம்மியாக இருக்கும். இது உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஆசி குக்கிங்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போகிற நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வீடியோவை மிஸ் பண்ணாமல் பார்ப்பீங்க. மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள், செம்மையாக இருக்கும். Thank you for வாட்சிங். Keep வாட்சிங் ஆல்வேஸ். Thank you. Bye.